ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வெறும் ரேஷன் அரிசியை மட்டுமே யூஸ் பண்ணி கொஞ்சமாக உளுந்து போட்டு சூப்பரான சாஃப்டான இட்லி, இட்லி ஆறு நாளுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக தான் இருக்கும். அந்த மாதிரியான இட்லி ப்ளஸ் வந்து நல்லா மொறு மொறு மொறுன்னு முருகலான தோசை, ரோஸ்ட்டுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும். அண்ட் இதில் வந்துட்டு அவிலோ இல்லை வந்துட்டு ஜவ்வரிசியோ எதுவுமே ஆட் பண்ணாமல் ஒரு சூப்பரான ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வீட்டில் ஒரு ஐம்பது பேர் வந்தாலுமே நீங்கள் பயப்படாமல் மாவாட்டி இட்லி சுடலாம், தோசையும் சுடலாம். அதுக்கான ஒரு ரெசிபி தான் இந்த ரெசிபி. ஸோ இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இட்லியும் சரி தோசையும் சரி எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது அத்தனையுமே வந்து வெறும் ரேஷன் அரிசியை மட்டுமே யூஸ் பண்ணி நம்மளால் செய்ய முடியும். ஸோ வாங்க இதுக்கான ரேஷியோவை நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு எப்போ வேணாலும் நீங்கள் மாவாட்டலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தில் தான் நான் அரிசியை ஊற வைக்க போகிறேன். ஸோ வந்து அளவு டம்ளர், அதாவது இந்த டம்ளரில் ஒரு கால் கிலோ அளவுக்கு அரிசி பிடிக்கும். இந்த டம்ளரில் நான் பார்த்தீங்கன்னா ரேஷன் புழுங்கல் அரிசி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு அஞ்சு டம்ளர் எடுத்துக்க போகிறேன். அந்த அரிசி குண்டாக இருந்தாலும் சரி இல்லை நீட்ட நீட்டமாக இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்படவே வேண்டாம். அஞ்சு டம்ளர் அளவுக்கு அரிசியை எடுத்து போட்டுக்கலாம். அடுத்ததாக அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு ரேஷன் பச்சரிசியை தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் வந்துட்டு உங்ககிட்ட ரேஷன் அரிசி இல்லைன்னு வைங்களேன், நீங்கள் கவலையே பட வேணாங்க. இந்த புழுங்கல் அரிசிக்கு பதிலாக நீங்கள் சாதம் வடிக்கிற அரிசியை ஒரு அஞ்சு கிளாஸும், அதுக்கப்புறம் இந்த பச்சரிசிக்கு பதிலாக இட்லி அரிசி வாங்கி வச்சுட்டு அதில் ஒரு கிளாஸும் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரிசியை பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு தடவை, ஏன் பத்து தடவை அலாசினாலும் தப்பே கிடையாது. அப்போ தான் இதில் இருக்க குப்பையெல்லாம் போய் அரிசி இந்த மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இது மாதிரி பளிச்சுன்னு நம்ம கழுவுனா தான் பார்த்தீங்கன்னா நமக்கு இட்லி நல்லா வெள்ளை கலரில் வரும். ஸோ வந்து பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பெனஞ்சு பெனஞ்சு கழுவி ஊற்றிருங்க. அண்ட் இப்போ நம்ம இந்த தண்ணி ஊற வைக்கிறோம் இல்லையா, இதை கூட மாவாட்டும் போது ஒரு தடவை நம்ம அலாசி கொட்டிட்டு வேறு தண்ணியில் நம்ம மாவாட்டிக்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு குட்டி கிண்ணத்தில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை ஊற வச்சுக்கலாங்க. அரிசி கூட வெந்துடும், ஆனால் வெந்தயம் ஊறுறதுக்கு தான் ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ வந்து வெந்தயத்தை நம்ம கரெக்டாக நம்ம ஆட்டினா தான் பார்த்திங்கன்னா நமக்கு இட்லியோ தோசையோ நல்லா பர்ஃபெக்டாக வரும். அதனால வந்துட்டு நம்ம ஒரு அஞ்சு ஆறு மணி நேரமே பார்த்திங்கன்னா வெந்தயத்தை ஊற வைக்கிறது ரொம்பவே நல்லது. அரிசியை ஊற போடுறதுக்கு முன்னாடியே நம்ம வெந்தயத்தை கூட ஊற போட்டுக்கலாம். ஸோ வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் இந்த அரிசியும் வெந்தயமும் நல்லா ஊறட்டும். அடுத்ததாக அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்தை எடுத்துக்கலாம். அரிசி ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நம்ம இந்த உளுந்தை வந்துட்டு ஊற போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா சீக்கிரமாக மாவு வந்து புளிச்சு போகாது. நீங்கள் அதிகமாக மாவு ஆட்டி வைக்கும்போது ஒரு வாரம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்போ இந்த உளுந்தை நல்லா அலாசிட்டு இந்த உளுந்தை ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி, வெந்தயம், உளுந்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ஊறி இருக்கு. இப்போ நீங்கள் கையில் எடுத்து நசுக்குனாலே பார்த்தீங்கன்னா அரிசி, அந்த உளுந்து, வெந்தயம் எல்லாமே உடையும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வெந்தயம் தாங்க. வெந்தயத்தை பார்த்தீங்கன்னா எடுத்து இப்படி நீங்கள் கையில் கொஞ்சம் இப்படி எடுத்து உடச்சிங்க அப்படின்னா உடையணும். இந்த அளவுக்கு பந் பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணியில் ஊறணும். அப்போ தான் மாவாட்டும் போது அது நல்லா வந்துட்டு அரைப்படும்.
இப்போது இந்த உங்கள் வீட்டில் கிரைண்டர் இல்லை அப்படின்னா இந்த தண்ணியை வடிச்சிட்டு இதை நீங்கள் வெளியில் கடையில் கொடுத்து கூட ஆட்டிக்கலாம். இல்லை கிரைண்டர் இருக்குன்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை வந்துட்டு போட்டு நம்ம அரைக்கணுங்க. ஏன்னா வெந்தயம் நல்லா அரைப்படணும். தண்ணி சேர்க்காம வெறும் வெந்தயத்தை போட்டுட்டு அரைய விடணும். லைட்டாக அந்த சைட்லலாம் எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் அரைய விடணும். அப்போ வெந்தயம் ஓரளவுக்கு அரைப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம இதில் உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் நல்லா அரைப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம இதில் உளுந்தை கொட்டிடலாம். உளுந்தை கொட்டும் போது தண்ணி இல்லாமல் நம்ம கொட்டிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உளுந்து எல்லா இடத்துலையுமே அரைப்படும். இந்த மாதிரி கிரைண்டரில் நம்ம சேர்த்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஓரமாக போய் உளுந்து நின்றுக்கும். அதனால கொஞ்சம் அதெல்லாம் நகர்த்தி விட்டுட்டு நம்ம உளுந்தை சேர்த்தி கொஞ்சம் அரைப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம தண்ணியை சேர்த்திக்கலாம். உளுந்து அரைக்கும் போது இதில் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் அரைப்பட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் அப்படி இல்லைன்னா வந்துட்டு சில் வாட்டர் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா நல்லா உப்பி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம உளுந்து ஆட்டினோம். இப்போ உளுந்து பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பி வந்திருக்குன்னு. உளுந்து இந்த மாதிரி உப்பி வந்தாலே உங்கள் இட்லியும் சரி தோசையும் சரி சூப்பராக இருக்கும். ஸோ வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து. நல்ல குவாலிட்டியான உளுந்து வாங்கினீங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணாலே போதும், உங்களுக்கு பக்காவான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ வந்து உளுந்தை மட்டும் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இப்போ உளுந்து நல்லா அரைச்சதுக்கப்புறமா இது தனியாக ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துக்கலாம். உளுந்தை கிரைண்டர்லேருந்து நம்ம எடுக்கும்போது சைடில் இருக்கிறத ஃபுல்லாக வலிச்சு எடுக்காமல் அரிசி சேர்த்திட்டு அதை அப்படியே நம்ம வந்து அரைய விடலாம். அப்போ வந்துட்டு சில உளுந்து வந்துட்டு அரைப்படாமல் இந்த சைடில் ஒட்டி இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிசி சேர்த்தி நம்ம ஆட்ட விடும்போது நல்லா அரைப்பட்டுரும். இப்போ பாருங்கள், அரிசியும் நல்லா இந்த ஒரு பதத்துக்கு அரைப்பட்டதுக்கப்புறமா நம்ம அரிசியை பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அரிசி ஆட்டி எடுத்ததுக்கப்புறமா உளுந்த ஆட்டி எடுத்து வச்சோம் இல்லையா, அது இது கூட சேர்த்திடலாம். இந்த மாதிரி மூடி இருக்கிற மாதிரி நல்லா பெரிய ஸ்டீல் பாத்திரமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு வைங்களேன், நீங்கள் மாவாட்டி வைக்க ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ வந்துட்டு இந்த அலுமினிய பாத்திரத்துலலாம் வந்துட்டு ஸ்டோர் பண்ணாதீங்க, புள்ளி விழுந்து ஓட்டை விழுந்துரும். அதனால் வந்து இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரமாக வாங்கி வச்சுக்கோங்க. மூடி உள்ள பாத்திரமாக நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வந்துட்டு ஒரு வாரம் வரைக்கும் புளிக்காமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் மாவு. இப்போ இந்த அரிசியும் உளுந்தியும் நம்ம வந்துட்டு நல்லா கைவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். கிளறும் போது நல்லா எல்லா சைட்லையுமே அடியிலேருந்து ஃபுல்லாக இந்த மாதிரி கிளறி விடணும். அப்போ தான் மாவும் உளுந்தும் பார்த்திங்கன்னா நல்லா ஒன்று சேரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த அரிசியும் உளுந்தும் நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆயிருச்சு. அவ்வளோதாங்க. நீங்கள் எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினாலும் கடையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சூப்பரான ஒரு மாவை வாங்கவே முடியாது. இதில் ஒரு துளி கூட நீங்கள் சோடா ஆட் பண்ண வேணாம். உங்களோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சும்மா பக்காவாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக வலிச்சு எல்லாமே ஒன்று சேர்த்ததுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு மாவு மட்டும் நீங்கள் ஒரு பாத்திரத்துக்கு தனியாக மாற்றிக்கோங்க. ஸோ மாற்றிட்டு அதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் உப்பு கலந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
எப்போவுமே நம்ம மாவில் உப்பு ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அப்படியே அந்த மாவில் கொட்டக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கரண்டியில் போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் உப்பு பார்த்திங்கன்னா மாவில் ஃபுல்லாக ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். அப்படி இல்லைன்னா அப்படியே ஒரு கட்டி மாதிரி வந்துட்டு ஃபார்ம் ஆகி நின்றும். ஸோ வந்து உங்களுக்கு அந்த அளவே தெரியாது. ஏதோ ஒரு இட்லி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த மாவில் அந்த உப்பு பார்த்திங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு வந்துடும். அதனால் இந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா புளிச்ச மாவு கொஞ்சம் இருந்தால் இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நைட் ஆட்டுறீங்க அப்படின்னா எடுத்து வச்சுருங்க. காலையில் வரைக்கும் நல்லா புளிச்சிருக்கும். இப்போது இங்கே பாருங்கள், மாவு நல்லா சூப்பராக புளிச்சிருச்சு. கரெக்டான பதத்தில் இருக்குது. உப்பு தண்ணி எல்லாமே நம்ம நைட்டே இதில் கலந்து எடுத்து வச்சிட்டோம். ஸோ வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக தோசையோ இல்லை இட்லியோ நம்ம சுட வேண்டியது தான். அண்ட் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஒரு துளி கூட பார்த்திங்கன்னா சோடா ஆட் பண்ணவே இல்லை. சோடா ஆட் பண்ணாமலே நமக்கு ரிசல்ட் வந்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ வந்துட்டு நிறைய பேர் வந்து கடையில் வாங்குற மாவுலேயே பார்த்தீங்கன்னா சோடா ஆட் பண்ணி ஆட் பண்ணி வந்துட்டு பண்ணுவீங்க. ஸோ வந்து இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சோடா வாங்குறதே நீங்கள் வந்துட்டு மறந்துடுவீங்க. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக இட்லி எவ்வளோ வெள்ளை வெள்ளைன்னு நல்லா உப்பி வந்திருக்கு. இட்லி எடுத்து உடச்சிங்கனாலே தெரியும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி சாஃப்டாக இருக்கும். அண்ட் தோசையும் பார்த்தீங்கன்னா அநியாயத்துக்கு கிறிஸ்பியாக வருங்க. மொறு மொறு மொறுன்னு முருகலான தோசை வரும். ஸோ உங்கள் வீட்டுக்கு எத்தனை கெஸ்ட்டு வந்தாலுமே வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கூட பயப்படாமல் போய் கடையில் கண்ட கண்ட மாவெல்லாம் வாங்காமல் வீட்லேயே வந்துட்டு ஆட்டலாம். இப்போ நான் சொன்ன அதே ரேஷியோவை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணி நீங்கள் ஆளுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு மாற்றிக்கலாம். அண்ட் இப்போ பாருங்கள், தோசையும் நம்ம ஊற்றியாச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ரேஷன் அரிசியை யூஸ் பண்ணி, இல்லை ரேஷன் அரிசி இல்லைனாலும் வேறு அரிசியை யூஸ் பண்ணி நான் எப்படி செய்யணும்னு சொன்னேனோ அதே ரேஷியோவை ஃபாலோ பண்ணி மாவாட்டி தோசையும் இட்லியும் செஞ்சு பாருங்கள். அண்ட் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.